வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, நேற்று பார்த்த அதே நேபாள் தான். நேபாள் நாம் பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அப்டேட் பண்ணாமல் அந்த போராட்டம் அதன் காரணம் என்ன அப்படின்றத பற்றி மட்டும் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு மற்ற விவரங்களையும் விரிவாக பேசலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
நேபாள் நேபாளில் நம்ம நேற்றே பார்த்தோம், இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் மூடப்பட்டன. அதை தொடர்ந்து போராட்டங்கள் வீதி வரை வந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம். அந்த சமூக வலைத்தளங்களின் முடக்கம் வந்து வேறு ஒரு காரணம். அது என்ன காரணம்ன்றதை நேற்று நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா, அங்கே நடக்கும் ஊழலை பற்றி மற்றவங்க பேசாமல் இருப்பதற்காகத்தான் இவங்க சமூக வலைதளங்களை மூடிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. உண்மை அது இல்லை. அதுக்கு ரீசன் வேற. என்னன்னா, அந்த நிறுவனங்கள் தங்களது ஒரு ஆஃபீஸை வந்து நேபாளில் போடணும், அப்படி போட்டு இங்கே ட்ராயில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்க வச்ச கண்டிஷனாக இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்களேன். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ கடைசியாக என்ன நடந்திருக்கு, ஒருத்தர் விடாமல் எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டாங்க. உள்துறை அமைச்சர், அங்கே இருந்த நிதி அமைச்சர், பிரதமர் எல்லாருமே பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. ப அதுலேயும் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு குறிப்பிட்ட அமைச்சரை ஓட விட்டு அடித்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருந்தது. என்னதான் தப்பு பண்ணவனாவே இருக்கட்டும், பப்ளிக்கில் ஓட விட்டு அடிக்கிறதுன்றது வந்து நம்மளால ஏற்றுக்க முடியல. சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் இதெல்லாம் ஏன் நடக்குது? இதை வந்து இந்த சர்வாதிகாரிகள் புரிந்து கொள்வதே கிடையாது. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அங்கே தான் தப்பு பண்ணுறாங்க. யாரும் அதிகாரத்துக்கு வருவதில்லை, பொறுப்புக்கு தான் வராங்க. உங்களுக்கு முதலமைச்சர், பிரதமர், உள்துறை அமைச்சர் அப்படின்னு பொறுப்புகள் தான் உங்க கையில் கொடுக்கப்படுது. அது ஒரு வேலை. அந்த வேலையை யாராவது ஒருத்தர் செஞ்சாகணும். அப்படி செய்யும்போது அந்த பொறுப்புகள் உங்கள் கைக்கு வரும்போது அதோடு சேர்த்து அந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக சில அதிகாரங்கள் உங்களுக்கு வழங்கப்படுது.
ஆனால் அந்த அதிகாரங்கள்லாம் வந்தது உடனே நம்ம வந்து ஆளே மாறிட்டோம், நம்ம வேற யாரோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் சிக்கல் வருது. இப்போ நம்ம இவர் துணை ஜனாதிபதி இருந்தார், அவர் ராஜினாமா பண்ண உடனே என்ன ஆயிட்டாரு? சாதாரண இந்திய குடிமகனாக மாறிவிட்டார். அவ்வளவுதான். புரியுதா? அந்த அதிகாரத்தில் இருக்க, அந்த பொறுப்பில் இருக்கும் வரைதான் உங்களுக்கு அந்த அதிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த அதிகார வர்க்கம் அதை தெரிந்து கொள்ளணும். ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு தான் பொதுமக்கள் பொறுமையா பொறுமையாக இருப்பாங்க. நீங்க ஜனநாயகத்தை கொண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுதான் உங்களுக்கு நீங்களே அடிச்சுக்கிற சாவு மணி. அதை புரிஞ்சுக்கிறது இல்லை இந்த சர்வாதிகாரிகள். ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிற வர என்ன பிரச்சனை இல்லாமல் இருக்கு, மக்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் ஓப்பன்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, இப்போ இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன், அடுத்த எலெக்ஷனில் பதவி விட்டு தூக்கிடலாம், அப்படியே முடியலனாலும் அதுக்கு அடுத்த இதில் தூக்கிடலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பனில் இருக்கு. இந்த ஆப்ஷனையே நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்கன்னு வைங்க, அப்போதான் மக்கள் வந்து புரட்சியில் இறங்குறது, இந்த மாதிரி கலவரம் நடக்கிறது எல்லாமே. சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரோம் நகரமே தீப்பற்றி எரியும் போது நீரோ மன்னன் ஃபிடில் வாசிச்சுட்டு இருந்தான்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, மக்கள் குரலை கேட்காம இருந்ததுன்னா மக்கள் திரண்டு எழுந்து ஊரையே கொளுத்தி விட்டுருவாங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் குயின் மேரி அப்படின்னு சொல்லி பிரான்ஸ்ல இருந்த அந்த நபர் என்ன சொன்னாங்க, ரொட்டி கிடைக்கலன்னா கேக் சாப்பிட சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போதான் மக்கள் கொந்தளிச்சு எந்திரிச்சாங்க. அதோட மொத்த ஒட்டுமொத்தமாக ராணியவே வெட்டி போட்டாங்க. அது மன்னர் ஆட்சி காலமாக இருக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, இப்போது மக்களாட்சியாக இருக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, மக்களின் குரலுக்கு செவிசாய்க்காமல் ஒரு அரசாங்கம் உட்கார்ந்துருக்கு. உட்கார்ந்துருக்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இருக்கிற எல்லா ஆப்ஷனையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆப்ஷன்கள் க்ளோஸ் ஆகும்போது தான் வேற வழி இல்லாமல் வெடிச்சு செதறது, வெடிச்சு திணறி அடிச்சு வெளியே வர்றது. நல்லா யோசிச்சு பாருங்க, இலங்கையில என்ன நடந்தது? ரொம்ப காலமாக புலிகள் இருக்காங்க புலிகள் இருக்காங்க, அதனால நமக்கு ஆயுதங்கள் வேணும் ஆயுதங்கள் வேணும், நாம் வந்து இப்போ சண்டை போடணும், நாடு முக்கியமா இல்லையா இல்லையான்னு தேசப்பற்ற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. புலிகள் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்ன உடனே என்னாச்சு, சரிடா அதான் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றும் பதில் சொல்லல, மக்கள் வெகுண்டு இருந்தார்கள். அதே தான் வங்காளதேசத்துலேயும் நடந்தது. ஷேக் ஹசீனா என்ன பண்ணாங்க, அடித்து விரட்டப்பட்டார். இவ்வளோக்கும் அவங்க அப்பா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஜிபுர் ரஹ்மான் வந்து இந்த பங்களாதேஷ் அப்படிங்கிற நாட்டை உருவாக்குவதற்காக போராடிய ஒரு இந்த நாட்டின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஒருத்தரோட மகளை வந்து அந்த நாடு துரத்துது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அதிகாரத்தின் போதையின் உச்சத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு ஜனநாயகத்தின் கதவுகளை மூடிடுறாங்க. நாம இங்கேயே நம்ம சென்னையிலே எடுத்துப்போமே, ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டால் பிரயோஜனம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அது நமது அடையாளமாக பார்க்கப்பட்டது. அப்போ அந்த அடையாளத்தை மீட்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றம் வர சென்று இந்த பீட்டா போன்றவர்கள்லாம் போய் அதை நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி அசிங்கம் பண்ணி ஒரு வழியாக அதை மூடிட்டாங்க. அப்போ இனி வழியே இல்லை அப்படின்னு தெரியும் போதுதான் மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுறாங்க. நேபாளிலையும் நடந்தது அதுதான். அவர்களுக்கு இனிமே எந்தவித வழியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கடைசி கதவாக இருந்த சமூக ஊடகங்களும் மூடப்பட்டது. அது மூடப்பட்டது வேற காரணம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனாலும் மக்கள் அதை எப்படி பார்த்தாங்க? நமக்கு இருந்த ஒரே ஒரு அவுட்லெட் சமூக ஊடகங்கள் தாண்டா, அதுல நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், அதையும் பேச விடாம க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ப இனிமே பொறுக்க முடியாது அப்படின்னு இறங்கி வந்துட்டாங்க. ரோட்டுக்கு இறங்கி வந்து போராட்டம் கடைசியில அந்த முக்கியமான நபர்கள் வீடுகள்லாம் தீ வைக்கப்பட்டு அந்த தீயில் ஒரு முக்கியமான நபரின் மனைவியெல்லாம் உயிரோட எரிச்சிட்டாங்க போல இருக்கு. இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா நீங்க வந்து மக்களை வந்து கொஞ்சம் கூட மதிக்காம இருந்தீங்கன்னா கடைசியில மக்கள் வந்து இது இறங்கி ரோட்டுக்கு இறங்கிடுவாங்க, பெரிய புரட்சி வெடிக்கும். இவன் பாஜகவும் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். தொடர்ச்சியாக நீங்க எல்லா கதவுகளையும் மூடிக்கிட்டே வர்றீங்க. அப்ப மக்கள் வந்து தங்களுடைய பொறுமையை இழக்கக்கூடிய கட்டம் வந்தால் இதே போலவே தூக்கி எறியப்படுவார்கள். அதுதான் பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கங்க. சர்வாதிகாரியாக தன்னை காட்டிக்கொள்ளணும், தன்னை ஆக்கி கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் பூராமே புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவர்களின் உயிர் உத்தரவாதத்திலிருந்து அவர்களின் அவர்களின் தனிப்பட்ட சுதந்திரம் கூட அந்த ஜனநாயகத்தின் தான் இருக்குது. அந்த கதவை மூடினீங்கன்னா நீங்களே தப்பிச்சு வெளியே போக முடியாது. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, ஒரு பெரிய வீடு இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள ஒரு இரநூறு அடிமைகளை நான் அடைச்சி வச்சிருக்கேன், அவங்க எங்கேயும் வெளில போயிடக்கூடாதுன்னு நான் எல்லா கதவையும் சாத்திட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன செய்வாங்க அவங்க? ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க. அவங்க எல்லாம் ஒன்னா சேரும்போது எல்லா கதவுகளையும் சாத்தி அந்த சாவியை தூக்கி எரிஞ்சிங்களே, அந்த சாவி இல்லாத காரணத்தினால நீங்களே தப்பிச்சு வெளியே போக முடியாது. புரியுதுங்களா? உள்ளே வச்சு சாத்தி புதைச்சிருவாங்க. அதுதான் பிரச்சனை. நல்லா புரிஞ்சுங்க. அந்த சாவி இருக்குன்றவர் தான் அடிமையாக இருப்ப இருக்கிறவங்க கூட என்ன நம்பிக்கையில இருப்பான், என்னைக்கோ ஒரு நாள் அசந்த நேரத்துல நம்ம அந்த சாவி எடுத்து அந்த அடிமை பூட்டை திறந்துடலாம் அப்படின்னு யோசிப்பான். இனிமே அந்த பூட்டை திறக்கவே முடியாது, சாவியெல்லாம் தூக்கி போட்டாங்க, சாவியெல்லாம் தொலைஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஆச்சுன்னா என்ன ஆகும்? பூட்டை உடைக்கணும்னு தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ பூட்டை திறப்பதற்கான வழி ஜனநாயகம்ன்ற ஒரு சாவி தான். அந்த ஜனநாயகம்ன்ற சாவியவே நீங்க தூக்கி எறிய ஆரம்பிச்சீங்கன்னா பிறகு தப்பிப்பதற்கு உங்களுக்கே வழி இருக்காது. நீங்க எல்லா இடங்கள்லையும் பாருங்க, டிக்டேட்டர்ஸ் பூரா கடைசியா எப்படி போனாங்கன்னா வேற வழி இல்லாம தப்பிச்சு ஓடுறது தான். இடியமீன் கூட கடைசியா என்ன பண்ணாரு, எங்கேயோ சவுதி அரேபியாவுக்கு ஓடி போயிட்டாரு. ஆக உங்கள் சொந்த மண்ணிலேயே நீங்கள் அகதியாக வேண்டும்னு விரும்பினாதான் சர்வாதிகாரியாக வேண்டும்னு விரும்பணும். மக்களின் அன்பை பெறுவதற்கு முயற்சி செஞ்சா போதும். மக்களின் அன்பை எப்படி பெறணும்? அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்கணும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அவங்க உங்களுக்கு இப்போ அதிகாரத்தை கொடுக்குறாங்க, பொறுப்புகள் கொடுக்குறாங்க, பண வசதியை கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை கூட நீங்க செஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா கடைசியில உங்களுக்கே சோத்துக்கு வழி இல்லாம நீங்க தெரு தெருவா அலையிற மாதிரி உங்க நாடு நாடா அலையணும். நல்லா புரிஞ்சுக்கங்க.
அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கே தப்பிப்பதற்கான திறவுகோல்ன்றது ஜனநாயகம் தான். அந்த ஜனநாயகம் இருக்கிறவர் தான் அது உங்களுக்கும் பாதுகாப்பு. ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொன்னா நாம எப்பவுமே பர்மனண்ட் அதிகாரியா அதிகாரத்துல இருந்துடலாம்னு நினைச்சீங்கன்னா அந்த அதி அந்த சர்வாதிகாரம் தான் உங்களுக்கு நீங்களே அடிச்சுக்கிற சாவுமணியா போயிடும். இதைத்தான் நாம நீரோல இருந்து, பிரான்ஸ் ராணியில இருந்து, இலங்கையிலிருந்து, வங்காளதேசத்துல இருந்து இப்ப லேட்டஸ்டா நேபாள் வர பார்த்துருக்குறோம். ஸோ இந்த இந்துத்துவ சக்திகள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் பெரும்பான்மை, நம்ம என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா கடைசியில உங்களுக்கே சோத்துக்கு வழி இல்லாம உங்கள் தலைவர்கள் ரோட்டில் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டும் போது நீங்களே இறங்கி போய் அடிப்பீங்க. அதுதான் நடக்கும். எந்த இந்துத்துவ சக்திகளை வளர்த்து விடுகிறார்களோ அவர்களுக்கே அந்த இந்துத்துவ சக்திகள் எதிராக ஒரு நாள் மாறும், ஒரு நாள் திரும்பும். எவ்வளவு நாளைக்கு தான் இந்து ராமர் ராமர் அனுமார் அனுமார்னு பேசிட்டே இருக்க முடியும்? சோத்துக்கு வழி வேணாமா, வேலை வேணாமா, சம்பளம் வேணாமா? அப்ப அதற்கெல்லாம் உறுதி செய்யாமல் அதானி அம்பானி போன்றவர்களுக்கு மட்டுமே எல்லா சலுகைகளையும் செய்து கொடுத்து இந்த நாட்டை சுரண்டுவது மட்டுமே வேலையாக வைத்துக் கொண்டு இருந்தால் கடைசியில நடக்க போறது நேபாளிலையும் பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் என்ன நடந்ததோ அதுதான் டெல்லியிலையும் ஒரு நாள் நடந்துடும். அதை புரிந்து கொண்டு பாஜக புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் அந்த தலைவர்கள் தப்பி பிழைப்பார்கள். இல்லைன்னா பாஜகன்ற கட்சியை பேரை சொன்னாலே அடிப்பாங்கன்ற ரேஞ்சுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அந்த பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது தான் அவர்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.